ஒருத்தர் அறுபது வயசுல கேவலமா நடந்துகிட்டார். அவர்கிட்ட போய் என்னய்யா இந்த வயசுல இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்கன்னா, இந்த வயதில் எப்படி நடந்து கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை, ஏனென்றால் இந்த வயதில் இதற்கு முன் நான் இருந்ததில்லை. பெரியவங்களுக்கே எப்படி நடந்துக்கிறதுன்னு தெரியல. குழந்தைகளே, உங்களுக்கு சொல்லித் தரலாம், இவர்களுக்கெல்லாம் சொல்லித்தர முடியாது. உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். இந்த ஈவில் ஃபோர்ஸ் ஒண்ணு இருக்கு. உன்னுடைய டைம், உன்னுடைய எனர்ஜி, உன்னுடைய மைண்ட், ஸ்டேட் ஆஃப் மைண்ட பிறழ்ச்சி செய்வதற்கான விஷயங்கள் வருகின்ற பொழுது அதற்கு மேலே ஏறி நின்று அதற்கு நோ சொல். நான் சொல்லுகிறேன், நீ சொல். பருந்து இருக்குல்ல, பருந்து, அந்த பருந்து மழையில நனையாதான். பருந்து மழையில நனைகிறது இல்ல. ஏன் தெரியுமா? மழை அப்படிங்கிறதோ அந்த மேகம் அப்படிங்கிறதோ பிரச்சனைன்னு வச்சுக்கோ, ஏன் தீமைன்னு வச்சுக்கோ, ஏன் சும்மா ஒரு வார்த்தைக்கு. அந்த பருந்து ஏன் நனைகிறது இல்லை தெரியுமா? எந்த பருந்தும் மழை மேகத்திற்கு கீழே பறப்பதே இல்லை, அதுக்கு மேலதான் அது பறக்கும். எந்த விஷயத்திற்கும் நீ அபோவா போயிட்டேன்னு வச்சுக்கோ, அது உன் காலடிக்கு கீழே வந்துடும். You stay above. இந்த புக்கு புக்குன்னு ஒண்ணு இருக்குது எல்லாம் இப்ப நிறைய படிக்கணும்ல. அதை இவங்கள மாதிரிலாம் சொல்ல முடியாது. நான்லாம் புக்கு படிக்கிறதே இல்லை அப்படிலாம் சொல்லவே முடியாது. புக்கு படிக்கணும், மூட்டை மூட்டையா வச்சிருக்கிறோம் இல்லையா? படிக்க தானே வேணும். நீங்க சில சில புக்ஸ் இருக்குது படிக்க விடாது நம்மள. திறந்த உடனே தூக்கம் வரும் பார்த்திருக்கியா? ஏதோ ஒரு சப்ஜெக்ட் சொல்றாங்க, கேட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் எலிசிட் பண்றது தான், உங்களுக்கெல்லாம் டிப்ஸ் இதெல்லாம். திறந்த உடனே படிக்கிற புக்கு திறந்த உடனே என்கிட்ட ஒரு புக்கு பேசும், மேத்ஸ். இங்கேயுமா பிசிக்ஸும் பேசும் என்கிட்ட. சரி என்னதான் பேசும் கேள, கை தட்டுற. திறந்த உடனே கேட்கக்கூடாது, படிச்சிருவியோ என்ன நீ படிச்சிருவியோ? அது பேசின உடனே டப்புன்னு புக்கை மூடிட்டேன்னு வச்சுக்கய்ய. ஆமால, ச்சே அப்படி மூடிட்டேன்னா புத்தகம் என்னை ஜெயிக்கிறது. புக்கை பிரிக்கிற, படிக்கிற, ஏ படிச்சிரு, ஏ கம்முன்னு இரு, படிக்க தான் படிக்கிறேன் பார், புரியாது ஒன்று இரு. ஒரு வாட்டி சொன்னா புரியாது, ரெண்டு வாட்டி படிச்சா, படிச்சதை எழுதி பார்த்தா, எழுதுனதை மறுபடியும் படிச்சா புரியாதா? இரி படிச்சு காட்டுறேன். படிச்சு எழுதி மறுபடியும் படித்தால் புரிந்து கொள்கிறேன். குழந்தைகளே, புத்தகத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றால் புத்தகம் நம்மை ஜெயிக்கிறது. புத்தகங்களை நான் புரிந்து கொண்டால் நான் புத்தகத்தை ஜெயிக்கிறேன். என் குழந்தைகளே, நீங்கள் ஜெயிக்கக்கூடிய புத்தகங்கள் தான் இங்க இருக்கிறதே தவிர இந்த உலகத்தில் என் குழந்தைகளை ஜெயிக்கக்கூடிய புத்தகம் இன்னும் பிறக்கவே இல்லை என்பதுதான் ஒரு ஆசிரியராக, ஒரு தாயாக என் கருத்து. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் வைராக்கியமா இரு, கொஞ்சம் வைராக்கியமா இரு. இந்த வைராக்கியத்தை மட்டும் விட்டுடாத. பல நேரங்கள்ல எனக்கு வர கோபத்தை எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, நான் அழவே மாட்டேங்க. உப்பு தண்ணி உடம்புல இருந்து வெளியேறணும்னு துடிச்சதுனால எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் இங்கிருந்து தண்ணியை வழிய விடுறதே இல்லை, இங்கிருந்து தான் வழிய விடுறது.
உழைச்சு பார். யாரெல்லாம் உன்னை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு முன்னால் நீ ஜெயித்து காட்டுவது ஒன்றே வழி. வேறு எந்த வழியிலும் நீங்கள் அவர்களை ஜெயிக்க முடியாது. நான் நினைத்து பார்க்கிறேன், வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக் கொள்வது. நான் இந்த கிரீன் பார்க் இன்ஸ்டிடியூஷனை பத்தி சொல்றேன். ஸ்ரவணன் சார் வந்த உடனே தன்னுடைய கல்விக்கூடத்தினுடைய பெருமைகளை சொல்லிக் கொண்டே இருந்தார். இதுவரைக்கும் பதினாறு பதினேழாயிரம் மருத்துவர்களை உருவாக்கி இருக்கிறது இந்த இன்ஸ்டிடியூஷன் சொன்னார். நீட் தேர்விலே அதிகமாக வெற்றி பெறக்கூடிய குழந்தைகளை இந்த நிறுவனம் தருகிறது என்று சொன்னார். நானும் அதை பல நேரங்களில் வாசித்திருக்கிறேன். நீங்கள் வரலாறைத்தான் சொல்கிறீர்கள். ஒரு விஷயத்தை சொல்றேன், இந்த ஸ்கூல்ல கொண்டு வந்து உங்களை சேர்க்கும் போது ஒருவேளை இவங்க சொல்லி இருந்தாங்கன்னா, இந்த ஸ்கூல்ல நீங்க சேர்த்துருங்க, உங்க குழந்தை ஜெயிச்சிரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நான் ரொம்ப நுட்பமா சொல்றேன், குழந்தைகளை விழித்திருந்து நிமிர்ந்து உட்காருங்க, தலை இப்படி இருக்கணும். Stay alert, be aware, speak up. இந்த மூன்று மந்திர சொற்களை தந்திருக்கிறேன், உள்வாங்கி வைத்துக்கொள். இவர்கள் சொல்கிறார்கள் இந்த இன்ஸ்டிடியூஷன்ல சேருங்க நீங்க ஜெயிச்சிருவீங்க என்றால் இவர்கள் பொய் சொல்கிறார்கள். இந்த இன்ஸ்டிடியூஷன்ல சேர்றதுனால யாராலும் ஜெயித்து விட முடியாது. ஆனால் ஒரு உத்தரவாதம், வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை இந்த இன்ஸ்டிடியூஷன் உருவாக்கி தரும். அந்த வாய்ப்புகளை யார் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் தான் ஜெயிப்பார்களே தவிர வாய்ப்புகளை பயன்படுத்தாதவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் ஜெயிப்பதில்லை. வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல நீங்க இருக்கிறீங்க. Just make materialise it. இப்ப நான் ஒரு ஒரு வார்த்தை சொல்றேன், உனக்கு புரியுதான்னு பாரு. இந்த சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைக்கு நான் பேசுறது புரியுதா பாப்பா? புரியுதா? என் என் கிளாஸ்ல புரியுதான்னு சொன்னா இப்படிதான் தலையாட்டம் எல்லாம். புரியலன்னு சொன்னா மறுபடியும் சொல்வோம்ல. அந்த அபாயத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக்கொள்ள புரிஞ்சிருச்சு. அப்படிதான் ஒரு பட்டுக்கோட்டை பக்கத்துல ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். இவங்க யார் தெரியுமா அப்படின்னாங்க. நான் அப்பதான் பாக்குறேன், எங்க மச்சான் இருக்கான்ல, அந்த மச்சானுக்கு கட்டி கொடுத்துருக்கவங்க சம்மந்தி வீட்டுல மூத்தாருடைய பேத்தியினுடைய சம்மந்த வீட்டுக்காரங்க தான் இந்த பாப்பாவுக்கு பொண்ணு கொடுத்துருக்கிறது, இந்த பையனுக்கு பொண்ணு கொடுத்துருக்கிறது. நாங்க சொல்லிட்டு சொன்னாங்க, புரிஞ்சுதான்னு கேட்டாங்க. நான் என்ன சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்? இல்லைன்னா மறுபடியும் சொல்லுவோம். அந்தம்மா பல நேரங்களில் புரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம்ல, நம்ம சொல்ற ரெண்டே வார்த்தை தானே, ஆம் ஐ ஆடிபிள்? ம் அண்டர்ஸ்டாண்ட்? முடிஞ்சு போச்சு. இந்த ரெண்டு தான் டீச்சர் கணக்கு. அந்த நாம ஆன்லைன்ல கிளாஸ் எடுத்தோமே மேடம், அம்மா இந்த இதுங்கெல்லாம் இவ்வளோ நல்ல பிள்ளைங்கள்ல ஃபியூனரல் உட்காந்த மாதிரியே உட்காந்துருக்கோம், பார்த்துருக்கீங்களா? ஆன்லைன் கிளாஸ்ல ஒன்றும் பதில் சொல்லாதுங்க சார், நெஞ்சால நெஞ்சால கத்திட்டு இருப்போம். ஆம் ஐ ஆடிபிள் அப்படின்னா ஒன்றும் சொல்லாது, அமைதியா இருக்கும். வீடியோலயே வராது. வீடியோ ஆன் பண்ணா நீங்க கிளாஸ் எடுக்கிறது கேட்கல மிஸ், சரி ஆஃப் பண்ணியே கேளு. எக்ஸாம் எழுதிட்டியா? எழுதிட்டேன் மிஸ். எப்படி வந்து உங்களுக்கு அனுப்புறதுன்னு எனக்கு தெரியல மிஸ், அது டவுன்லோடே ஆக மாட்டேங்குது மிஸ், மிஸ் ப்ளீஸ் மிஸ்.
பன்னெண்டு மணிக்கு சப்மிட் பண்ண பேப்பர்லாம் ஒரு மணிக்கு சப்மிட் பண்ணும். என்ன அட்டூழியம் இதுங்கெல்லாம். நாங்கெல்லாம் உள்ள டீச்சர்ஸ் பாதிக்கப்பட்டவங்க சார், சம்பளத்தை போட்டு கொடுங்க, அதிகப்படுத்தி கொடுங்க. குழந்தைகளே, நான் பேசுவது உங்களுக்கு புரிகிறது என்பதனால் சொல்லுகிறேன். இப்போ டீச்சர் இந்த தாய் ஒரு வார்த்தை சொல்ற, உனக்கு புரியுதான் பார். வாழ்க்கை முழுவதும் புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருச்சா? பின்னால நோவா? வாழ்க்கை முழுவதும்டா, வாழ்க்கை முழுவதும் புரிஞ்சிருச்சா? சரி, ஓகே. முட்டாளாக இருப்பதை விட புரிஞ்சிருச்சா? ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம். சூப்பர். தெரியாதனா சொல்லி தருவேன், தெரிஞ்சதுன்னா சொல்லி தர மாட்டேன். வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம். இரு இரு சொல்லித்தர இரு. இப்ப நான் யாரு? பேரை கேட்டனா? வேற எவ்வளவு தைரியமா சொல்ற பார். இது என்னது? நான் யாரு? Very good. ஆ, speaker. சரியா? ஆமாவா இல்லையா? அப்ப அது என்னது? அது ஸ்பீக்கர் தானே. அப்ப நானு ரெண்டும் ஸ்பீக்கர் தான். இரு, அதுவும் ஸ்பீக்கர் தான், நானும் ஸ்பீக்கர் தான். ஓகே, இது என்னது? ஒரு ஸ்பீக்கருக்கு மைக்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? எனக்கு தெரியாது. கிரீன் பார்க் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு வர வரைக்கும் தெரியாது. நான் உள்ள நுழைஞ்சேன். உள்ள நுழைஞ்ச உடனே நம்ம டைரக்டர், டீனு, சேர்மன் எல்லாரும் என்னை கூட்டிட்டு உள்ள போனாங்க. அப்போ சேர்மனை கூப்பிட்டு நான் ஒரு வார்த்தை சொன்னேன். சார் ஒரு டவுட்டு சார். சொல்லுங்க சார், எங்கள் ஒய்ஃப்க்கு உங்கள் பேச்சுனா ரொம்ப பிடிக்கும். சொல்லுங்க சார். நான் ஒரு தேர்ட்டி இயர்ஸாக ஸ்பீக்கராக இருக்கேன் சார். ஸ்டேஜ்க்கு வந்து நின்ன உடனே எனக்கு முன்னால் ஏதோ ஒன்று வைக்கிறாங்க சார். அப்படிலாம் ஒன்றும் வைக்க மாட்டாங்க மேடம், நீங்கள் கவலை இல்லை சார். அது வச்சாதான் சார் பேச்சு கேட்குது. ஒரு கம்பி மாதிரி வருது சார், அது கொண்டெல்லாம் வச்சிருக்கு சார். எதுக்குமே டென்ஷன் ஆகாத ஸ்ரவன் சார் டென்ஷனா என்ன பார்த்தார். எதை சொல்றீங்க சார்? எனக்கு முன்னால் அது வச்சாதான் சார் எனக்கு பேச்சு வருது, இது என்னன்னு தெரியல சார். அது தலையில கை வச்சுட்டு உட்காந்துட்டாருங்க. மைக்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது? தெரியாது சார், நான் வேற கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கிறேன். ஏப்பா பிசிக்ஸ் டீச்சரை கூப்பிடுப்பா. பிசிக்ஸ் டீச்சர் வந்தாரு. எதுக்குமே டென்ஷன் ஆகாத சேர்மன் சார், நீ முட்டாள் பெண்ணே, மைக்னா என்னன்னு உனக்கு தெரியாது? சொல்லுங்க சார். அது புரோட்டான், மைக்ரான், எலக்ட்ரான் எல்லாம் என்னென்னமோ சொன்னாங்க. இப்போ மைக்னா என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நான் சொல்றது உனக்கு கனெக்ட் பண்றேன் பார். வாழ்க்கை முழுவதும் மைக் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ளாமல் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று திட்டு வாங்கி கொண்டு மைக் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வது புத்திசாலித்தனம். ஜஸ்ட் லேர்ன் என் குழந்தைகளே. கிளாஸ்லயே கிளியர் பண்ணிக்கோ. கிளாஸ்ல கொஸ்டின் கேட்டா, நல்லா படிக்கிறவங்க கொஸ்டின் கேட்டா பதில் சொல்ற டீச்சர், சுமாரா படிக்கிறவங்க கொஸ்டின் கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்க. என்ன இதெல்லாம் டென்த்லயே தெரிஞ்சிருக்கணும். இப்ப வந்து கேட்கிற தெரியல, சொல்லிக் கொடு. படிக்கல முட்டேன், சொல்லிக் கொடு. என்ன மிரட்டுறியா? மிரட்டல, சொல்லிக் கொடுங்க. ஸ்டாஃப் ரூம்க்கு வா, வரேன், சொல்லிக் கொடுங்க. உன் அம்மா அப்பாவை கூட்டு வா, கூட்டு வரேன், சொல்லிக் கொடுங்க. உன்னை எக்ஸாம் எழுத விட மாட்டேன், விடாத, சொல்லிக் கொடு. சொல்லிக் கொடுப்பதற்காகத்தான் நீ கற்றுக் கொடுப்பதற்காக கற்றுக்கொள்வதற்காக தான் நான், அதற்காகத்தான் பள்ளிக்கூடம். நான் கற்றுக்கொள்வதற்காக வந்து இருக்கிறேன். நீ எவ்வளவு என்னை அவமானப்படுத்தினாலும் கற்றுக்கொள்வேன் என்று சொல்லக்கூடிய குழந்தை ஜெயிக்கிறாள். திட்டிருவாங்களோ, அவமானப்படுத்திடுவாங்களோ, என்னை அசிங்கப்படுத்திடுவாங்களோ, எனக்கு தெரியாதுங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிருமோ என்று சொல்லி சொல்லித்தான் ஒரு சிறிய காயத்தை புற்றுநோயாக மாற்றி வைத்திருக்கிறோம். சின்ன விஷயத்திலே கலைஞ்சு விட்டுடு. தெரியலன்னா குழந்தை மாதிரி தெரியலன்னு கேள். பல நேரங்களில் நாம் கேட்பதே கிடையாது. சாதாரணமா ஒரு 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 கதையை நான் சொல்லிட்டு போறேன் குழந்தைகளை. உங்களுக்கு சொல்லணும்னு தோணுது. ராமாயணம் தெரியுமா உங்களுக்கு? Good sir. Mister Ram தெரியுமா? மிஸ்ஸஸ் ராம் பேர் என்ன? Very good. அவங்க செஞ்ச தப்பு என்ன? பெரிய ஒரு தப்பு செஞ்சு அவங்க சிக்கிக்கிட்டாங்களே. கோட்டை சூப்பரு. கோட்டை உனக்கு மனசுக்கு வெளிச்சம் வர மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறேன். ஒரு பெண் தானே அவ, எத்தனை ஆயிரம் வருஷமா இந்த குற்றச்சாட்டு அவ மேல சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. கோட்டை தாண்டா, கோட்டை தாண்டா, கோட்டை தாண்டா. அவ செஞ்ச தப்பு கோட்டை தாண்டினதா? ஒரு பெரிய ஒரு ரிசல்ட் ஒண்ணு வந்திருக்கு. ராவணன் தூக்கிட்டு போயிட்டான். அவ கோட்டை தாண்டன உடனே ராவணன் தூக்கிட்டு போயிட்டான். அவ வாழ்க்கையே நாசமா போச்சு. கடைசி வரைக்கும் அவன் தன் கணவனோட சேரவே இல்லை. மண் பிளந்து உள்ள போய் செத்து போனான். அவ செஞ்ச பெரிய தப்பு அது. என் குழந்தைகளை நான் ஒன்று சொல்லுகிறேன். பதினாறு பதினேழு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பதினைந்து பதினான்கு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இப்பொழுதே உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஒரு சிறிய தவறு, அதை நீங்கள் உணரவில்லை என்றால் அது உங்களுடைய வாழ்க்கையை அழித்து போடும் என்பதற்காகத்தான் அந்த தாயின் கதையை சொல்லுகிறேன். சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ.
இவ்வளவுதான் வாழ்க்கை. அவ செஞ்ச பெரிய தப்பு கோட்டை தாண்டினது, கோட்டை தாண்டினது நீங்கல்ல, உண்மையா அவ செஞ்ச பெரிய தப்பு என்ன? உன் கண்ணுல ஒரு உள்ள ஒரு மெஷின் இருக்குப்பா உனக்கு. இந்த கையில இந்த போன் வச்சிருக்கிற பிள்ளைங்களால அந்த மெஷினை வந்து பயன்படுத்தவே முடியல. கேமரான்னு பேர் அதுக்கு, உள்ள இருக்கு, அது ஆனே ஆகிறது இல்லை, சுயமா எதையும் யோசிக்கிறது இல்லை. Imagination is more than knowledge, Einstein. Imagine பண்ண, ஒரு காட்சிப்படுத்து, ஒரு பொன்மாலை பொழுது, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ராம் உட்காந்துருக்காங்க. வெரி கரிஸ்மேட்டிக் கப்பல், பியூட்டிஃபுல்லா இருக்காங்க ரெண்டு பேரும். பத்தடிக்கு பின்னால லக்ஷ்மணன் நிக்கிறான். இதுதான் காட்சி. வந்துருச்சா? காட்சி வந்துருச்சா? Are you with me? திடீர்னு ஒரு மான் வருது முன்னால. ரொம்ப அழகா இருக்கு அந்த மான், கோல்டா இருக்கு, கொம்பெல்லாம் வைர வைடூரியமா இருக்கு. அதை பார்த்த உடனே ஆசைப்பட்டா சீத்தை, ஹை கோல்டன் டீர் பார்த்து ஆசைப்பட்ட. உடனே Rama, Mister Ram, I want the deer அப்படின்ட்டா. அவர் இருக்கிறாரு பக்கத்துல, அவரு என்ன செய்யறது? அழகான மனைவி கேட்கிறா. உடனே எந்திரிச்சா. எந்திரிச்சாட்டா உடனே லக்ஷ்மணன் வந்தான். குழந்தைகளை, நான் சொல்லுவது ராமாயணத்தில் நடந்தது, உன் வாழ்க்கையிலும் நடக்கலாம். இது இப்படியே நடக்காது, வேற விதமா நடக்கும். எப்படி நம்மளை காப்பாத்திக்கிறதுங்கிறதுனால சொல்றேன். எவ்ரி திங் is applied தானே குழந்தைகளே. மேத்தமேட்டிக்ஸ் படிக்கிறோமா, பிசிக்ஸ் படிக்கிறோம், everything is applied. Chemistry படிக்கிறோமா, அப்ளை. அப்ளை பண்ண தெரியலனா நீ கெமிஸ்ட்ரி படிச்ச பிரயோஜனம் இல்லை, பிசிக்ஸ் படிச்சு பிரயோஜனம் இல்லை. ஓடுற பஸ்ல இருந்து இறங்கணும்னா பஸ் ஓடுற மாதிரியே தான் ஓடணும். பின்னால நின்னு போனா கீழே விழுந்துருவேன்னு தெரியலன்னா நீ பிசிக்ஸ் படிச்ச அர்த்தமே இல்லை. Everything is connected with life. Lakshmana ஓடி வந்து சொன்னா, அண்ணி அது பொய்மான். அவ செஞ்ச ஃபர்ஸ்ட் தப்பு, மானுக்கு முதல்ல தங்க நிறம் இருக்கும், வைர வைடூரியெல்லாம் அதுக்கு இருக்கும்னு நம்புனது. செகண்ட், அது பொய்மான்னு சொன்னதுக்கு அப்புறமா, ஹை இது பொய்மானா, முன்னாலேயே இருக்குது பொய்மானா, சொல்ற பேச்சு கேட்காதது ரெண்டாவது தப்பு. நல்லா தெரிஞ்சுக்க குழந்தைகளை, நம்ம இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பொழுது அந்த இறைவனின் குரல் ஏதோ ஒரு வழியில நமக்கு வந்து சேரும். எனக்கு தெரியல, இறைவன் ஒருவேளை உங்களை நேசித்திருக்கலாம், அதனால் என்னை பன்னிரண்டு மணி நேரம் நான் வந்து டிராவல் பண்ணிட்டு வரேன், உங்ககிட்ட வந்து இதை சொல்றேன். இறைவன் அருள் அப்படித்தான் கிடைக்கும். மெசேஜ் ஒண்ணு வரும், hey beautiful, I saw you in the bus stand, நீ ரொம்ப அழகா இருக்க, நேற்று நான் இரவெல்லாம் நான் தூங்கலை. இப்படி ஒரு மெசேஜ் வரும், நீ அதை உன் ஃப்ரெண்டுக்கு காட்டுவ, பாரு ஒரு மெசேஜ் வந்திருக்குன்னு. அவ ஃப்ரெண்டு சொல்வா, ஏய் அது வேணாண்டி, டிலீட் பண்ணு, பதில் சொல்லாத, டிலீட். இது இறைவன் குரல், இது தேவதையின் குரல். இது இறைவன் உன்னை நேசிக்கிறான் என்பதற்காக உன்னுடைய பக்கத்துல வந்து ஒரு குழந்தை உன்னுடைய உன்னுடைய ஃப்ரெண்டு உன்கிட்ட சொல்றா, ஏய் டிலீட் பண்ணுடி, போ சாத்தான்.
இறைவன் உன்னை தண்டி, குரான்ல ஒரு வார்த்தை இருக்கு குழந்தைகளே, இறைவன் உன்னை தண்டிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் உன் சிந்தனைக்கு திரையிட்டு விடுகிறான். யார் எது சொன்னாலும் விளங்காது, நான் சொல்வதுதான் சரி என்று சொல்வாய். இறைவன் உன்னை நேசிக்க வேண்டும் என்றால் உன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒலிகளை உன் ஆசிரியர்கள், எனக்கு ஆகாத டீச்சர் தாங்க கெமிஸ்ட்ரி டீச்சர், ஆகாத டீச்சர் தான். நான் பேசும்போது இந்த வந்து என்ன கையை காட்டி சுல்தானா எந்திரிச்சு நில்லுனா, ஏன் பேசுற கிளாஸ்ல? கிளாஸ்ல கூட கூட பேசிட்டே இருப்பேன் நான். பிளஸ் ஒன் வரைக்கும் பேசினேன். பிளஸ் ஒன்ல என் டீச்சர் சொன்னாங்க, ஏன் பேசுற, வெரி ராங், பேசாத அப்படின்னாங்க. நான் மனசுல சொல்றேன், பேசுறதுக்கே பிறந்தவனா, என்ன பார்த்து பேசாதங்கிறீங்க? டீச்சர் சொன்னாங்க, எங்க பேசணுமோ அங்க பேசு, எங்க பேசக்கூடாது அங்க பேசாத, உட்கார். அங்க பேசுறதை நிறுத்தினதோ இங்க பேசிட்டு இருக்கேன். இதான் இறை அருள். வார்த்தைகள் யார் மூலமாகவும் வரும் என் குழந்தைகளே, அதை வாரி எடுத்துக்கொள்வதற்கான ஆற்றல் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தித்தபடி இதை பேசிக் கொண்டிருக்கிறேன்.